வணக்கம் மக்களே, T N P S C Group டூக்கு உதவும் வகையில் P D F வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃப்ல வந்து நீங்கள் எந்தெந்த கொஸ்டின்லாம் ரொம்ப முக்கியமானது, என்ன கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சேமித்து அதெல்லாம் ஒரு பிடிஎஃபாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த P D F வந்து ரொம்ப முக்கியமானது, அதனால் மறக்காமல் எல்லாரும் டவுன்லோட் பண்ணிக்காங்க. இந்த P D F நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும்னா, P D F நீங்கள் டவுன்லோட் பண்ணதுக்கு கூகுளில் போயிட்டு நியூ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணி இதில் இருக்கிற பிடிஎஃப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. இந்த வெப்சைட்டில் எக்கச்சக்கமான P D F நம்ம இதே மாதிரி கொடுத்துருக்கோம். எல்லாமே ரொம்ப முக்கியமானது. ஸோ வந்து மறக்காமல் இதில் இருக்கிற P D F நீங்கள் யூஸ் பண்ணிக்காங்க. இது இந்த P D F வந்து குரூப் டூக்கு வந்து ரொம்ப உதவும் வகையில் வந்து இது ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் வந்து இந்த P D F வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. வந்துட்டிங்கன்னா அந்த T N P S C சிக்ஸ்த்துக்குள்ளே twelfth உள்ள மொத்தத்தையுமே இப்படி தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் நம்ம இந்த இடத்துல கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் வந்து பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் அந்த டவுன்லோட் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணி ஈஸியாகவே நீங்கள் ஒன் கிளிக்கில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க. எல்லாமே ரொம்ப முக்கியமான P D F, அதனால் வந்து மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் நம்ம அட்மிட் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து P D F இப்படி தான் இருக்குது. மொத்தம் இதில் ஆறு எம்பி இருக்குது. இந்த மாதிரி இருக்கும். ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணிக்காங்க. ஓகேவா?